இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நடிகர் டெல்லி கணேஷின் மறைவு தனிப்பட்ட முறையில் தமக்கு பேரிழப்பு என பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் hraja தெரிவித்துள்ளார். பிரபல நடிகர் டெல்லி கணேஷ் காலமானார். சென்னை ராமாபுரத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள டெல்லி கணேஷ் உடலுக்கு பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் hraja அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், 30 ஆண்டுகளாக தம்முடைய நண்பராக இருந்த டெல்லி கணேஷின் மறைவு தமக்கு தனிப்பட்ட முறையில் பேர் இழப்பு என கூறினார்.
ஒரு நல்ல நண்பரை இழந்திருக்கிறேன். ஆகவே அவருடைய மறைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற திரையுலக நண்பர்கள் அவர்களுக்கும், அவருடைய இழப்பால் வருத்தத்தில் இருக்கின்ற குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பூர்வமான அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன்.
நடிகர் டெல்லி கணேஷின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு திரைத்துறையினர், அரசியல் கட்சி தலைவர்கள் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
எல்லோரோடும் இன்முகத்தோடு சிரித்து பேசக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மனிதர், பண்பாளர். அவர் இருக்கிற இடம் எப்போதுமே ஒரு கலகலப்பாக மகிழ்வாக இருக்கும். அது படித்த செய்திகளை, கடந்து நடந்து வந்த பாதைகளை அதை நகைச்சுவையாக சொல்வதில் ஒரு பெரிய ஆற்றலாளர். அவர் இன்று நம்மோடு இல்லை அப்படின்னு நினைக்கும்போது அதை மனம் ஏற்க மறுக்குது. ஒரு புகழ்பெற்ற கதாநாயகனுக்கு என்ன மதிப்பு இருக்குமோ தமிழ் திரையுலகில் அது ஒரு அந்த அளவுக்கு புகழ் பெற்றவர். அவர் ஏற்று நடித்த பாத்திரங்களை எவராலும் எளிதாக மறந்து கடந்து போயிட முடியாது. ஏன்னா 400க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள் இது. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு அசாத்திய திரைக்கலைஞர் நம்முடைய ஐயா டெல்லி கணேஷ் அவர்கள்.
திரைப்பட நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர். அவருடைய இழப்பு திரைப்பட உலகத்திற்கு மட்டுமல்ல, நல்ல ஆன்மீகவாதி, தேசியவாதி, இந்திய விமானப்படையிலே பணிபுரிந்தவர். கலைத்துறையின் மீது இருந்த ஈடுபாட்டின் காரணமாக அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த திரைப்பட உலகத்திலே நுழைந்து பெரும் சாதனை படைத்தவர்.
தலைச்சிறந்த ஆன்மீகவாதி, இந்து மக்கள் கட்சி நடத்திய விநாயகர் சதுர்த்தி விழாக்களிலே பங்கெடுத்து கொண்டு இந்து சமய ஒற்றுமை, ஆன்மீக எழுச்சி ஆகியவற்றிற்காக குரல் கொடுத்தவர். சமீபத்திலே நடந்த பிராமணர்கள் பாதுகாப்பு மாநாடு வெற்றி பெறுவதற்கு பல வகையிலும் துணை நின்றவர். எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தவர். அவருடைய மறைவு இந்து சமுதாயத்திற்கு, இந்த தேசத்திற்கு, திரைப்பட உலகத்திற்கு பேரிழப்பு. அவருடைய ஆன்மா இறைவன் திருவடி நிழலிலே இளைப்பாறிட இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பிரார்த்தனை செய்கிறோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.